கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவது சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னுடன் நேரடியாக தொலைபேசியில் உரையாற்றினார். நான் தெளிவாக அவருக்கு சொன்னேன், முதலில் 58 உறுப்பினர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள், அதன் பின்பு நாங்கள் இது சம்பந்தமாக எங்களது செயற்குழு கூட்டத்திலே, கட்சியின் செயற்குழு கூட்டத்திலே முடிவெடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தேன். அதுபோலவே ஜனாதிபதி அவர்களும் எங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தியிருந்தார். எங்களது தேசிய அமைப்பாளர் நிரேஷ்குமார் அவர்கள் ஜனாதிபதி சந்தித்த பொழுது ஜனாதிபதியிடம் அதை தான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் பெரும்பான்மையை கூட்டுங்கள், நிச்சயமாக நாங்கள் எங்களது செயற்குழுவை கூட்டி சரியான ஒரு முடிவை நாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையிலே கொழும்பு மாநகர சபை உட்பட எங்களுக்கு 10 உறுப்பினர்கள் நாடு முழுவதும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று எங்களது இந்த செயற்குழு கூட்டப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டப்பட்ட பொழுது செயற்குழுவிலே ஏகமானதாக எல்லோரும் ஒருமித்த கருத்துடன் கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரையிலே அரசாங்கத்துடன் இணைந்து செல்வதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் இந்த கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரையிலே அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கொழும்பு மாநகர சபையூடாக நாம் மக்களிடம் ஆணையை கேட்டோம். எங்களுக்கு வாக்குகளை வாங்க கேட்ட வாக்குகளை கேட்டதற்கு காரணம் இந்த கொழும்பு மாநகர சபையில் இருக்கும் அனைத்து வேலை திட்டங்களையும் நேர்மையான முறையிலே தூய்மையான முறையிலே மக்களுக்கு செய்வோம் என்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் வாக்குகளை கேட்டிருந்தோம். ஆகவே அரசாங்கத்துடன் இணைந்து அந்த கோரிக்கைகளை மக்களுக்காக நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.